நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையல் சேனலில் இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு பிடிச்ச மிளகு வடை. அது ஆஞ்சநேயருக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் பிடிக்கும். அவருக்கும் நைவேத்தியம் பண்ணி நாமளும் சாப்பிட்லாம் ஜம்முன்னு. ஹெல்த்தியானது தானே, நல்லாயிருக்கும். பண்ணுறதும் ஈஸி. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப்பு அளவுக்கு தான் உளுந்து எடுத்திருந்தேன். அதை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச உளுந்தை தண்ணியை வடிய விட்டுட்டு ஒரு ட்ராப் தண்ணி இல்லை பாருங்க, இப்போ அந்த மாதிரி வடிய விட்டுட்டேன். வடிய விட்ட அந்த உளுந்தை வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை ஸ்பூன் போட்டு கிளறி கிளறி நம்ம அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, அரைக்கவும் கூடாது. நம்ம வந்து நைஸாக ஸ்பூனை விட்டு கிளறி கிளறிட்டு கொஞ்சம், அதாவது நைஸ் பதத்துக்கு முந்தின பதம் அந்த மாதிரி எடுக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். இது ஓரளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இதில் உப்பு கொஞ்சம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் கொள்ளும், அதுக்கு மேலே இதில் கொள்ளாது. அந்த அளவுக்கு போட்டுன்னு அந்த உப்புல விடுற தண்ணி அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க, இந்த பதம் லேசாக பருக்கையெல்லாம் தெரியுது பாருங்க. இந்த பதத்துக்கு எடுத்துக்கங்க. இப்போ இதை வந்து ஒரு சின்ன பவுலில் அள்ளிடலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இதில் உப்பும் சேர்த்து அரைச்சிருக்கோம். அந்த உப்பு விடுற தண்ணி இதில் கரெக்டாக இருக்கும், போதும். ஒரு 2 டீஸ்பூன் அரிசி மாவு, இது வரட்டரிசி மாவு இருந்தால் கூட போதும். அவ்வளோதான், அதையும் போட்டாச்சு. இதோட நான் வந்து ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ரொம்ப நைஸாக பண்ணலை, அதுக்குன்னு ரொம்ப பரபரன்னு பண்ணல, கொஞ்சம் ஓரளவுக்கு. அந்த அளவுக்கு மிளகு சீரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ அரைச்சி கலந்து வச்சுருக்கேன் பாருங்க, இந்த திக்னஸ் இருக்கணும். இப்போ இதை வந்து தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு ஒரு இலையில இந்த மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெயும் தண்ணியும் தடவிட்டு இதை லேசாக வச்சு சின்ன சின்னதாக வேணால் சின்ன சின்னதாக தட்டிக்கலாம். நம்ம சின்னதாகவே தட்டுவோம். அவ்வளோதான். தண்ணியை தொட்டுக்கிட்டு தட்டணும். சின்ன சின்ன வடைகளாக தட்டுவோம். ஓரளவுக்கு மெல்லிசாக, ரொம்ப கனமாக வேணாம், ரொம்ப மெல்லிசாக வேணாம். சில நேரங்களில் மெல்லிசாக போடும்போது கஷ்டமாக இருக்கும். ஒரு எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துருவோம்.
காஞ்சிருக்கு. இப்போ லேசாக ஒரு ஓட்டை பண்ணிவிட்டு அந்த ஓட்டையை வந்து நம்ம இப்போ எடுத்துடுறோம் இல்லையா, எடுத்துட்டு விரலில் பண்ணிட்டீங்கன்னா இலையில ஒட்டாமல் அந்த ஓட்டை வந்துடும். இப்போ லேசாக திருப்பி எண்ணெயை தொடணும். இந்த கையில் இருக்க எண்ணெய் தெறிக்குது. ரொம்ப தீ ஜாஸ்தி வேணால், ரொம்ப நிதானமாக தீ குறைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு. திருப்பி எண்ணெயை தண்ணியை தடவிருக்கேன். தண்ணி தொட்டுக்கிட்டு அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா சின்னதாக ஓட்டை போடுங்க. அதில் என்ன காரணம்னா, சில நேரங்களில் இப்போ நான் செஞ்சு காமிச்சா உங்களுக்கு தெரியும். நிதானமாக வேகட்டும். இந்த மார்கழி மாதத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தியும் போது இந்த மாலையெல்லாம் சாத்துவாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், மிளகு சீரகம்னா சுவாமிக்கு வந்து இந்த சீசனுக்கு எவ்வளவு முக்கியங்கிறத ஒரு நமக்கு பிரசாத வடிவிலையும் அதை பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை தட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து இதில் ஓட்டை போடுறேன்னு வச்சுக்கோங்க. அந்த ஓட்டை சில நேரங்களில் இந்த இடம் இப்போ ஓட்டை போட்டுட்டேன். போட்டுட்டு இதை எடுத்தோம்னா சில நேரங்களில் இந்த ஒட்டிக்கிட்டு அந்த பாருங்கள், அந்த ஓட்டை இருக்க இடத்துல ஒட்டிக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஒட்டிக்காமல் வரும். அதனால தான் வேற கையில் வந்து விரலில் வைக்கும்போது ஓட்டை போடுங்கன்னு சொல்கிறது. அவ்வளோதான். இது ஆஞ்சநேயர் ஜெயந்தி பண்ணி வீட்டில் இருக்கிற ஆஞ்சநேயர் படத்துக்கோ இல்லை வெறும்னே நம்ம வெத்தலை பாக்கில் வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். இப்போ இதை வந்து மெதுவாக திருப்பி விடுவோம். இந்த பக்கமும் வெந்து வரணும், அந்த பக்கமும் வேகணும். இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட்டில் போட்டது கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கு. இது பாருங்கள், இது சத்தமே இல்லாமல் சலனமே இல்லாமல் வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்துருச்சு. அதனால் இதை எடுத்துடலாம். அந்த பபுள்ஸ் இல்லாமல் தனியாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அது ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி இந்த பக்கமும் ஒன்று வெந்துருச்சு பாருங்கள். இதுவும் ரெடி ஆயாச்சு, இதுவும் ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டு மட்டும் கொஞ்சம் வேகணும். அது வெந்த உடனே எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா வேக விட்டு எடுக்கணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து நம்ம போட்ட அரை கப்பில் 16 பீஸ் வந்தது. அதில் 2 பீஸு கொஞ்சம் போடும் போதே மடங்கி போயிடுச்சு. அதனால நான் அதை எடுக்கலை. இப்போ ஒரு நூல் கொண்டு வந்து நான் இப்போ இதில் கோர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் கோத்துட்டு நம்ம குட்டி ஆஞ்சநேயர் நம்ம வீட்டில் பார்த்துருப்பீங்கல்ல, அவர் வந்து அவருக்கு இதை சாத்திடலாம் அப்படின்னு கோத்துட்டு காமிக்கிறேன். பட் பெரிய மாலையாக வராது, சின்னதாக தான் வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக கோக்கணும்னு ஆசை தான், ஆனால் கொஞ்சமாக தான் போட்டிருந்தேன், கொஞ்சமாக தான் செஞ்சு காமிச்சேன். அதை வரைக்குமாவது அவருக்கு சாத்திடுவோம் அப்படின்னு நான் சாத்துறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ அவர்கிட்ட வந்துட்டோம். இப்போ அவருக்கு சாத்திருக்கோம். அவரோட கிரீடம் பாருங்கள், அவர் சும்மாவே சிரிச்சுக்கிட்டு இருப்பார். இப்போ வடமாலை சாத்தணும்னு இன்னும் சந்தோஷமாக சிரிப்பார், சிரிப்பார் அவர் அப்படியே. இப்போ இதையும் சாத்திடலாம். ஜம்முன்னு இருக்கார் பாருங்க. இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி குட்டியாக கூட பண்ணிட்டு அழகாக கோத்துருக்கலாம். சிரிச்ச முகமாக இருப்பார். ஸோ சந்தோஷம் பாபாவுக்கும் அவருக்கும். இப்போ இவருக்கு வடமாலை நம்ம செஞ்ச வடமாலை சாத்தி பூஜை பண்ணல, சாத்திட்டேன். இனி அவரை கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி வடமாலை சாத்தணும்னு நினச்சாலும் சரி, இல்லை சுவாமிக்கு ஒரு பிளேட்டில் வச்சு நைவேத்தியம் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, இது மாதிரி இந்த வடையை ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், மிளகு வடை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுவாமிக்கு படைச்சிட்டு அவரும் சந்தோஷப்படுவார்னு அதையும் சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.